சொந்தங்களுக்கு வணக்கங்கள் இன்றைய அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும் மீனராசியில சூரியன் ராகு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு செஞ்சாங்க மீனராசில வக்ரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் வீட்டில இருந்து பயிற்சியாகி மேஷ வீட்டுல சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் இருந்து பயிற்சியாகி மீனராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கரன் இருந்து பயிற்சியாகி சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் இந்த நீங்க செய்யலாம் அவசியம் வேண்டிய தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு

எண்ணங்கள் நினைத்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் உங்க ராசி அதிபதியே உச்சமாயிட்டார் அதுவும் லாபஸ்தானத்துல சூப்பரான பலன்கள் கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் கூட்டு தொழில் சேரவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இது உடல்நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும் புதிய நண்பர்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க அரசியல் ஈடுபாட்டை சிலருக்கு கொடுக்கும் அரசியல் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் நல்ல அறிவு கூர்மை புத்தி கூர்மையை கொடுக்கும் உங்க எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் நீங்க தொட்டது துலங்கும் எதுவா இருந்தாலும் சரி நம்மளால முடியும் எதுவா இருந்தாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் ஊந்துதல் உங்களுக்குள்ளேயே சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில் தனக்குடும்ப வாக்குஸ்தான இரண்டாம் பாவக அதிபதி புதன் பகவான் விரைமோற்ற ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல குரு பகவானோட பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் குடும்ப ஸ்தானாதிபதி விரைய ஸ்தானத்துல இருக்கறதுனால விரைய செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பாருங்க தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்க முயற்சி செய்யு முடிஞ்ச வரைக்கும் சுப செலவுகளா பண்ண முயற்சி செய்ங்க யார்கிட்டயும் அவ்வளவு சீக்கிரம்ல வாக்கு கொடுக்காதீங்க ஒரு சில நேரங்கள்ல நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம போகலாம் எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கறது இந்த கால கட்டத்துல உங்களுக்கு நல்லது சில நேரங்கள்ல நீங்க நல்லதா பேசினாலுமே கூட மத்தவங்க அதை தவறா எடுத்துக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்டயும் விட்டு கொடுத்து செல்வது

அதே மாதிரி உங்க வாக்கு பலிதமாகும் கொடுத்த வாக்கு காப்பாற்றக்கூடிய அமைப்பு கொடுக்கும் உங்க இனிமையான பேச்சால நிறைய காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதுவும் உங்க லாபஸ்தானத்துல அமர்ந்து பாவகத்தை விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அப்போ ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சகல விதத்திலையும் ஏற்றமான முன்னேற்றமான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இங்க செய்யும் தொழில லாபங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு அதிகரிக்கும் அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சாதகமாகும் ஏன்னா பஞ்சமாதிபதியான புதன் பகவான் நீச்சபங்க ராஜயோகத்தோடு செயல்படும் காரணத்தினாலையும் அதே மாதிரி அந்த ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தையே பார்க்கும் காரணத்தினாலே குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் சாதகமாகும் சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்த அதிபதி சூரிய பகவான் வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையும் உங்க சுகஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினாலே பூமி மனை நிலம் இடம் வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும் நீண்ட சொந்த கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளை உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் தாயுடைய உடல்நலம் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலர் தாய் கிட்ட இருந்து பிரிஞ்சிருக்கீங்க தாயோட கருத்து வேறுபாடு மனஸ்தாபம் இருக்குன்னா கூட அதெல்லாம் சரியாகி தாயோட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் பிரமாதமான காலகட்டம்

நான்காம் அதிபதியோட சுக்கரன் உச்சபலம் பெற்று இணைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தால அது லாபஸ்தானத்தில் இருக்கும் காரணத்தினால அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதே மாதிரி வண்டி வாகன காரகனான சுக்கரனும் உச்சமடைஞ்ச காரணத்தால வண்டி வாகனங்கள் வாங்குற அமைப்ப நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல கொடுக்கும் ஏற்கனவே வண்டி வாகனங்கள் வச்சிருக்கீங்கன்னா கூட புதுசா வேற வாகனங்கள் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் பைக் வச்சிருந்தா கூட கார் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் குரு ரூம் சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால சுகபோகங்களை பெருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஆனாலுமே புதன் பன்னிரெண்டாம் பாவகரில் மறைஞ்சிருக்கும் காரணத்தினால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறத பாத்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டு பத்திரப்பதிவு பண்றது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகர்ல கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் உங்க ராசி அதிபதியான சுக்கர பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா பஞ்சம பஞ்சமஸ்தானத்தை ஐந்தாம் இடத்தை கேதுவா பார்க்கிறார் சுக்கிரன் அதே மாதிரி ஐந்தாம் பாவகத்தை அதிபதி புதனும் லாபஸ்தான ஸ்தானத்தில் அமர்ந்து வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் அவரும் இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்குறார் அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவடையுது இந்த மாதத்தில் அப்போது குழந்தை சார்ந்த விஷயத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக யாராவது ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சாதகமாகும் குழந்தைகளுடைய படிப்பு இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் குழந்தைகளுக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் குழந்தை கிட்ட இருந்து சிலர் வேலை காரணமாகவோ பணி சம்பந்தமாகவோ பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட மீண்டும் குழந்தைகளோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதே மாதிரி காதலில் வெற்றி கிடைக்கும் ஏன்னா ஏற்கனவே சுக்கரனும்

இந்த மாதத்துல கலத்திர காரகனான சுக்கர பகவான் உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அதே மாதிரி கலத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாயும் இந்த மாதத்துல லாபஸ்தான இருக்கார் அப்போ நிச்சயமா இந்த மாத இறுதிக்குள்ள திருமணத்துல இருந்த தடங்கல்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கும் நிச்சயமா திருமண பாக்கியம் கை கூடி வரும் இப்போதைக்கு குரு பகவான் பனிரெண்டுல மறைஞ்சிருந்தாலுமே விரைவில் குரு பயிற்சியாகி உங்க ராசிக்கே வரும்போது திருமண பாக்கியம் நூறு சதவீதம் சாதகமாகும் எட்டுக்குரியவன் குரு எட்டாம் இடத்தையே பார்க்கும்

குறைக்கும் வரும் பத்தாம் தேதிக்கு பிறகு உங்க வாக்கு பலிதமாகும் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும் தொழில் வகையில புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தொழில் வகையில ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும் வெளிநாட்டு தொடர்பு மூலமாவும் நிறைய அனுகூலங்களை கொடுக்கும் லாபஸ்தானம் செய்யும் சுகஸ்தானாதிபதியான அந்த புதனும் உங்க ராசி அதிபதியான சுக்கரனும் இணைவு பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொட்டது துலங்கும் இந்த மாதத்துல அரசு மற்றும் அரசு சார்ந்த விஷயங்களையும் அனுகூலங்கள் உண்டாகும் எக்ஸாம் எழுதி அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க சார்ந்தவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா அரசு உத்தியோகம் கிடைக்கும் ஏன்னா இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி அரசாங்க காரகனான சூரியனும் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் அப்போ நிச்சயமா அரசு மற்றும் அரசு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல மகாலட்சுமி தாயார வணங்கும் போது நினைத்த காரியம் உங்களுக்கு ஈடேறும் செல்வ பலம் பெருகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கும்